சபைக்குள்ள இருக்கிற அத்தனை பேருடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டும் ஒரே ஸ்டாண்டர்டா இருக்கணும். இங்க இருந்து பார்த்தா கூடாரம் தப்பா தெரியும், அங்க இருந்து பார்த்தா தப்பா தெரியும்னு சொல்லக்கூடாது. எங்க சபையில எங்க பார்த்தாலும் கூடாரம் பர்ஃபெக்டா தான் இருக்கும். அது கர்த்தருடைய பாளையம். அந்த கூடாரம் அழகா இருக்கிறது. அல்லேலூயா. ஒரு நாள் நீங்கள் எதை வெறுத்தீர்களோ சாகிற வரைக்கும் அதை வெறுக்கணும். நான் சொல்றது பாவத்தை, மனுஷனை இல்லை, பாவியை இல்லை, பாவத்தை. அன்னைக்கு ஆண்டவர் வேணான்னார்னா இன்னைக்கும் வேணாம் தான். அன்னைக்கு இல்லைன்னார்னா இன்னைக்கும் இல்லை தான். அதாவது பிள்ளைகள் பண்ணும்போது அது அவங்களுக்கு சரி பண்ணட்டும். ஒரு நாள் அவங்க மாறுறாங்க மாறல, அது அவங்களுக்கும் தேவனுக்கும் உள்ளது. தப்புன்னு சொன்ன நீ அதை சரின்னு சொல்லாத. அப்ப என்ன ஆகுது? நீ திருப்பி நிக்கோலாய் மதசார் உபதேசத்தை உள்ள கொண்டு வந்துட்டேன்னு அர்த்தம். ஆரம்பத்துல நீ எதை வெறுத்தையோ அதை கடைசி வரைக்கும் வெறுக்கணும். ஏன்னா கர்த்தர் அது உனக்கு போதிச்சது, எனக்கு சொன்னது, எனக்கு சொன்னது அவ்வளவுதான். என் கூடாரத்துக்குள் நான் எப்படி ஆரம்பத்தில் பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொண்டேனோ அவர் வரும் அளவும் என் கூடாரம் அப்படியே இருக்கும். இன்னைக்கு நோவாவுடைய கூடாரத்துக்குள்ள ஜலப்பிரளயத்துக்கு முன்னாடி உள்ள வெறி வந்துருச்சு. அது தெரிஞ்சு வந்துச்சோ தெரியாம வந்துச்சோ, திருப்பியும் சொல்றேன், தெரிஞ்சு வந்துச்சோ தெரியாம வந்துச்சோ, ஆனா அதனுடைய விளைவு என்ன மட்டும் பாருங்க. ஆசீர்வாதம் கூடாரம் சாபமான கூடாரமாய் மாறிடுச்சு. அதுல ஒரு சந்ததி சபிக்கப்பட்டு போய்விட்டது. அந்த நிலைமை உங்களுக்கும் எனக்கும் வரக்கூடாது.